ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதனால் உங்களுக்கும் நேரம் மிச்சமாகும். நமது வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமது சேனலோடு இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு மிகப்பெரிய ஆதரவை கொடுத்து வரும் அனைத்து சந்தாதாரர்களுக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்னைக்கு அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி 2023 வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, ஆங்கில மாத பிறப்பு தினங்க இன்றைய தினம். தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் புரட்டாசி மாதம் 14ஆம் நாள் இன்றைய தினம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம தனுசு ராசி நண்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த தினம் ராசிக்கு 10ஆம் இடத்துல 9 கூடிய சூரியனும் 10 கூடிய புதன் பகவானும் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார்கள். கூடவே வந்து செவ்வாயும் சேர்க்கை பெற்றுள்ளார். இது மிகச்சிறந்த யோகமான ஒரு அமைப்பாக கருதப்படுது நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் மிக சிறப்பான வகையில் 2ஆம் இடத்துல சனி பகவானும் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் ஏதாவது ஒரு வகையில் சிறப்பாக நடக்கக்கூடிய, அதன் மூலமாக ஆனந்தப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு ஆனந்தம் தரக்கூடிய நல்ல ஒரு விஷயம் இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். பெரிய ஒரு நன்மை அதன் மூலமாக உங்களுக்கு இருக்கிறது. வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நிறைய காரியங்களை நீங்க முயற்சித்து பார்க்கலாம். விளையாட்டாக நீங்கள் சும்மா அப்படியே ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு சில காரியங்களை ட்ரை பண்ணீங்கன்னா கூட அதுல கூட சக்சஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்க நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். காரிய வெற்றிகள் நிறைந்த நாள். அதனால இன்னைக்கு நிறைய விஷயங்களை நீங்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. மிகப்பெரிய முன்னேற்றங்கள் உங்களுக்கு காத்திருக்கு நண்பர்களே. மனதளவுல புதிய புதிய சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகக்கூடிய நல்ல நாளாக அமையுது நண்பர்களே. சிந்தனை வளம் பெருகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது உடல் சோர்வுகள் எல்லாமே நீங்கி உடல் அசதிகள் எல்லாமே குறையக்கூடிய ஒரு ஆனந்தமான ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. அலுவலக பணிகள்ல இன்னைக்கு வேகம் தேவையில்லைங்க. விவேகமாக செயல்பட்டால் அதிகமான நன்மைகள் கண்டிப்பாக உங்களுக்கு காத்திருக்கிறது. கற்பனை சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறந்த முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. உங்களை நம்பி கூடுதலாக சில பொறுப்புகள் தருவாங்க. இந்த தினம் அதை நீங்கள் சிறப்பாக அதை ஃபேஸ் பண்ணி நீங்கள் உங்களது பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டு நீங்கள் செயல்படுவது நல்லது நண்பர்களே. உங்களது கருத்துக்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருந்தவர்கள் எல்லாருமே இப்பொழுது மனம் மாறி உங்கள் கருத்துக்களுக்கு ஆதரவு தரக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை இருக்கிறது நண்பர்களே. ஆதரவு பெருகும் நாள் இன்றைய தினம். சில புகழ்மிக்க விஐபிகளுடைய சந்திப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக உங்கள் தொழில் அபார வளர்ச்சியை பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. தொழில் வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும். தொழிலில் மிகப்பெரிய நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. நல்ல ஒரு சிறப்பான சூழ்நிலை இருக்கிறது. உங்களது தொழிலை சின்னதாக இருக்கக்கூடிய கடையை வந்து பெருசா மாத்துறது அல்லது புதுசா பிரான்ச் ஓபன் பண்றது போன்ற விரிவாக்கம் சம்பந்தமான பணிகள் எல்லாமே இப்பொழுது உங்க வியாபாரத்தில் நடைபெறும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு நல்ல ஒரு ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால அலுவலக பணிகளும் மிகச்சிறப்பாக இருக்கும். தொழிலும் மிகச்சிறப்பாக இருக்கும்.
மிகச்சிறப்பான நல்ல விஐபிகளுடைய ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு தொழிலில் கிடைக்கிறது. மறைமுகமாக இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாமே விலகக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. உங்களது கருத்துக்களை இதுவரைக்கும் ஏற்றுக்காதீங்க, இப்போ உங்க கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. புதிய புதிய சிந்தனை வளம் பெருகக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். தடைப்பட்ட பண வரவுகள் இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக முயற்சி செய்தால் நீங்கள் வசூல் செய்து கொள்ள முடியும். எனவே பண வரவுகள் பெருகக்கூடிய ஒரு நாளுங்க. தடைப்பட்ட பெண்டிங்கான பண வரவுகளை இன்னைக்கு நீங்கள் வசூல் பண்ண முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் குழந்தைகள் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி செயல்பட்டு உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தருவாங்க. அதன் மூலமாக சந்தோஷமான சூழல் உங்களுக்கு குழந்தை மூலமாக ஏற்படும் நண்பர்களே. சில ஆடம்பரமான செலவுகள், விலையுயர்ந்த தேவையில்லாத பொருட்களை வாங்குறது போன்றவற்றையெல்லாம் இன்னைக்கு நீங்க கட்டுப்படுத்துவீங்க. அது உங்களது வளர்ச்சிக்கு கண்டிப்பாக மிகச்சிறந்த நல்ல ஒரு ஆதரவாக அமையும். இன்றைய தினம் சில பிறமொழி பேசக்கூடிய மக்களுடைய ஆதரவும் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. சாதகமான சில நல்ல விஷயங்கள் மற்றவர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. அதை முன்பின் தெரியாத நபர்கள் மூலமாக கூட உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை இருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு இருக்கக்கூடிய உடல் தொந்தரவுகள் பெரும்பாலானவை நீங்கி மன மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வேற லெவலில் சந்தோஷம் இருக்கு நண்பர்களே. பழைய ரொமான்டிக்கான சிந்தனைகள் மற்றும் கடந்த கால சில நிகழ்ச்சிகளை இன்று தினம் நீங்கள் நினைவு கூறுவதன் மூலமாக காதல் வாழ்க்கை தித்திப்பாக மாறக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. நேரத்துடைய மதிப்பை புரிந்து கொண்டு நீங்கள் செயல்படும் போது இன்னும் சிறப்பான ஒரு நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். நல்ல ஒரு ரொமான்ஸ் மிக்க மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். முடிந்த வரைக்கும் உங்க மனம் குறைந்தவருடன் நேரத்தை அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் சின்ன சின்ன அவுட்டிங் போறது மூலமாக, ஜாலியாக வெளியில போறது மூலமாக முழு ஆனந்தம் மற்றும் மகிழ்ச்சி கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் மாமியார் ஆதரவிலிருந்து உங்களுக்கு அதிகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. மாமியார் தரப்பிலிருந்து உங்களுக்கு சில முக்கியமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. சாதகமான சூழ்நிலை அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன மன வருத்தங்கள், மனஸ்தாபங்கள் எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடன் ரொம்ப நெருக்கமான சில நபர் ஒருவர் வந்து சில விஷயங்களுக்கு தெளிவான நல்ல முடிவை ஏற்படுத்தி தருவார். அதன் மூலமாக உங்களுக்கு மனக்கசப்புகள் எல்லாம் நீங்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் நீங்கள் புரிந்து கொள்றதுக்கு கஷ்டமா இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்கள் கூட இருக்கிறது கண்டிப்பாக வேஸ்ட்டுங்க. ஸோ சில நல்ல ஒரு புரிதல் இல்லாத ஒரு நபர்கள் கூட நீங்க பழகுறது கண்டிப்பாக நேர விரயத்தை ஏற்படுத்தி தருங்கிறதுனால அந்த மாதிரி நபர்களை தவிர்த்து விடுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் அதனால உங்க எதிர்காலம் சிறப்பாக நல்ல ஒரு டைம் சேவிங்காக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும் நண்பர்களே. உங்களுடைய வார்த்தைகளை உங்களுடைய மனம் கவர்ந்த உங்களது வாழ்க்கை துணையானவர் இன்றைய தினம் புரிந்து கொள்ளாமல் போகிறதன் காரணமாக கொஞ்சம் கவலைகள் இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் இல்லற வாழ்க்கையில் எதுவுமே கிடையாது நண்பர்களே. மாலை பொழுது உங்களுக்கு தித்திக்கும் இல்லறமாக அமையும். இன்றைய தினம் வாழ்க்கை துணையுடன் மாலை பொழுதை நீங்கள் உற்சாகமாக அனுபவிப்பீங்க நண்பர்களே. அதுக்கான நேரத்தை ஒதுக்கிக் கொள்ளுங்கள். அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு அமைகிறது. விளையாட்டாக செஞ்ச காரியங்கள் கூட வெற்றிகளை பெறுங்கிறதுனால நிறைய காரியங்களை முயற்சித்துக் கொண்டே இருங்கள். நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை வியாபாரத்தில் இருக்க, அலுவலக பணியில இருக்கு. அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. மிகப்பெரிய நன்மைகள் உண்டு. நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். அதன் மூலமாக ஆனந்தம் பெருகக்கூடிய ஒரு நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ண லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்க்கும்போது இந்த தினம் ரோஸ் கலர் பயன்படுத்துங்க. ரோஸ் கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் 4 4ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காண்பொழுது நமது தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் தடைப்பட்டிருந்த பண வரவுகள் கைக்கு கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. பழைய பாக்கிகள் வசூலாகும். புதிய புதிய சிந்தனை வளம் பெருகக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மனசுல புதிய சிந்தனைகள் வளம் பெருகும். இன்றைய தினம் பண வரவுகள் கைக்கு கிடைக்கும். பெண்டிங்காக இருக்கக்கூடிய பணமெல்லாம் வசூலாகக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். நிதி நிலைமை மேம்படக்கூடிய ஒரு நாளாக அதன் மூலமாக உங்களுக்கு அமையும். பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு குழந்தைகள் மூலமாக சந்தோஷம் இருக்கு நண்பர்களே. குழந்தைகள் சூழ்நிலை தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்குவாங்க. அதன் மூலமாக மகிழ்ச்சி உங்களுக்கு அதிகரிக்கும். நீங்களாகவே ஆடம்பரமான செலவுகள்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான சாதகமான ஒரு நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நிறைய பேர் உங்களுக்கு சாதகமாக நல்ல விஷயங்களை செய்து கொடுக்கக்கூடிய உதவிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். சாதகமான சூழல் நிறைந்த ஒரு நாள் இன்றைய தினம். உத்திராடம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு அலுவலக பணிகளில் வேகம் தேவையில்லைங்க. விவேகத்தோடு செயல்பட்டால் அதிகமான மகிழ்ச்சிகள் உண்டு. உடல் சோர்வுகள் எல்லாமே குறையக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். கற்பனை வளம் பெருகும். கற்பனை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு அதிகமான முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். விவேகமாக செயல்படுங்கள். உடல் ஆரோக்கியம் புத்துணர்வாக அமையும் சிறப்பான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.